அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் மால்மருகன் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே தன் மனசாட்சிக்கு விரோதமான எந்த ஒரு காரியத்தையும் எந்த காலத்திலையும் செய்ய மாட்டாங்க. பெரியவங்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடிய உன்னதமான குணாதிசயம் கொண்டவங்க இவங்க. சமுதாய முன்னேற்றத்திற்காக அனுதினமும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. இனிய வார்த்தை பேசி இரும்பு கதவை கூட மிக எளிதாக திறக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க. அன்பாலேயே அனைவரையும் அடிமையாக்கிருவாங்க. நட்புக்கு அத்தனை முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காகவே ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடிய தியாக உள்ளம் கொண்டவங்க இவங்க தாங்க.
காலபுருஷ தத்துவத்துல 10ஆம் வீடான கர்ம பாவத்தை நீங்க அனுபவிக்கிறீங்க. உங்க ராசியின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அது அந்த நீதிமான் சனி பகவான். அவர் உங்களுக்கு எது தகுதியானதோ அதைத்தான் தருவாரு. தங்கம் நெருப்புல உருகுனா மட்டும்தான் ஜொலிக்கும் என்பதை நீங்க எப்போவும் மனசுல நினைவுல கொள்ளணுங்க. 2026ஆம் ஆண்டுல உங்களுக்கு நிச்சயமா நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி துளி கூட இடம் கிடையாது. உங்க ஜாதகத்துல 12ஆம் பாவனான விரயஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றாக அமர்ந்து ஒரு யுத்தத்தையே நடத்திட்டு இருக்காங்க. தேவகுரு வியாழன் பகவான் வக்கிர நிலையில உங்க ராசிக்கு 6ஆம் வீட்ல இருக்கார். ராகு பகவான் தனஸ்தானமான 2ஆம் வீட்ல அமர்ந்து உங்களுடைய வாக்கையும் நீங்க சேமிச்சு வச்சிருக்கிற பணத்தையும் கண்காணித்து கொண்டிருக்கிறார். கிரகங்களின் இந்த நிலைமை எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வெடி மருந்து குவியல் மாதிரி இருக்கும். இந்த நேரத்துல சந்திரனின் சஞ்சாரம் ஒரு தீக்குச்சியைப் போல செயல்பட போகுது. இந்த ஆற்றல் கட்டுக்கடங்காத செலவுகளையும் தேவையற்ற விவகாரங்களையும் சில நேரத்துல வெடிக்க செய்யலாம். ஆனா சரியான வியூகத்தை நீங்க கண்டுபிடிச்சா வெளிநாட்டு ஆதாயங்களையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் நோக்கி இது உங்களை அழைச்சிட்டு செல்லுங்க.
இவங்கள பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட பழகும்போது படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார, உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற எந்த ஒரு வேறுபாட்டையும் பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனாலேயே இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் எப்பவுமே ஒரு பெரிய லெவல்ல இருக்குதுங்க.
மத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னா, இந்த 2026ஆம் ஆண்டுல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி ரொம்பவே விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. நேற்றைய நாட்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில போராட்டங்களும் சவால்களும் ஏன் வருது, இதற்கான விடை உங்களுடைய இயல்பிலேயே இருக்குதுங்க.
12ஆம் பாவனான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 3 பேரும் ஒன்னா அமர்ந்திருக்காங்க.
12ஆம் பாவம் அப்படிங்கிறது செலவு, மோர்ச்சம், தூக்கம் மற்றும் வெளிநாடு ஆகியவற்றை குறிக்கும். இங்க சூரியன் தனிமையை விரும்புறாரு. செவ்வாய் தூக்க கோளாறுகளை கொடுக்கலாம். சில நேரத்துல காரணமற்ற செலவுகளை ஏற்படுத்தும். சுக்கிரன் ஆடம்பரத்துக்கான செலவு செய்ய உங்களை தூண்டும். நான்காம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இருக்கிறதுனால உங்களோட வீட்டு பட்ஜெட் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். தூக்கம் குறையலாம். வீட்ல தண்ணீர் போல பணம் செலவாக வாய்ப்பிருக்கு. குடும்பத்துல ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆறாம் பாவத்துல குரு பகவான் மிதுனம் ராசியில வக்கரமா அமர்ந்திருக்காரு. ஆறாம் பாவம் நோய், கடன், எதிரிகளை பத்தி சொல்லும். இங்க வக்கரமான குரு பகவான் உங்களை பழைய கடன்களிலிருந்து விடுவிக்க திட்டமிடுறாரு. நீதிமன்ற வழக்குகள் அல்லது அலுவலகத்தில் மறைமுக எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்தா குருவின் பார்வை அவர்களை தோக்கடிக்கும். ஆனா அதே நேரத்துல உங்க வயிறு மற்றும் கல்லீரல் தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனைகள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். லக்னாதிபதி சனி பகவான் மூன்றாம் பாவனான மீனம் ராசியில இருக்காரு. சனி பகவான் உங்களை ஒரு மிகப்பெரிய உழைப்பாளியா மாத்துறாரு. அதனால அதிர்ஷ்டத்தை நம்புறதை விட உங்க கர்மாவை நம்புங்க.
பாக்கியாதிபதியான புதன் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறார். 12ஆம் வீட்டுல செலவுகள் அதிகரித்தாலும் 11ஆம் வீட்டுல உள்ள புதன் வருமானத்திற்காக பல வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்.
நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இதன் மீதுதான் சந்திரன் தனது விளையாட்டை விளையாட போறார். திங்கட்கிழமை மகரம் ராசிக்கு ஒரு மிக முக்கியமான நாளாக இந்த 2026இல் இருக்க போகுதுங்க. இந்த 2026இல் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் காலை 10 மணி வரைக்கும் நீங்க ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் 12ஆம் வீட்டில சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இணைய போறாங்க. இது ஒரு எரிமலை போன்ற நிலையை உருவாக்கும். பதட்டம், தேவையில்லாத பயம், எதிர்மறை எண்ணங்கள் மனசுல வரலாம்.
உடல்ல ஒரு விதமான சோம்பல் இருக்கும். முக்கியமா காலை 8:27 9:46 வரை ராகு காலம். அந்த நேரத்துல எந்த புதிய முதலீட்டை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். யார்கிட்டையும் தேவையற்ற வாக்குவாதம் செய்ய வேண்டாம். சிறிய சண்டை கூட ஒரு பெரிய வடிவத்தை எடுக்கலாம். இல்லத்தரசிகளுக்கு மன அழுத்தம் மற்றும் வேலைப்பளு அதிகமா இருக்கலாம். சமையல் அறையில வேலை செய்யும் போது ரொம்பவே கவனமா இருக்கணும். ஆனா காலை 10:06 சந்திரன் மகரம் ராசிக்குள்ள நுழைந்தவுடன் அப்படியே நிலைமை மாறும் பாருங்க. உங்க பதட்டமெல்லாம் தன்னம்பிக்கையா மாறும். அங்க கஜகேசரி யோகம் உருவாகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான தீர்வு காண்பீங்க. வீட்டில பெரியவர்களுடன் மனஸ்தாபம் இருந்தாலோ அல்லது வீட்டு செலவுகள் குறித்து ஒரு டென்ஷன் இருந்தாலோ மதியத்துக்குள்ள அதை நீங்க புத்திசாலித்தனமா தீர்த்துருவீங்க. வீட்டை சுத்தம் செய்யவோ அல்லது புதுப்பிக்கவோ இது ஒரு சிறந்த நேரம். தொழில் ரீதியா முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். மதியம் 12 மணியிலிருந்து இருக்கக்கூடிய நேரத்தை நீங்க முழுமையாக பயன்படுத்தணும். முக்கியமான மீட்டிங் அல்லது நண்பர்களை பார்க்க போறீங்கன்னா இந்த நேரத்துல போயிட்டு வாங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருத்துக்கோங்க. எண்ணெய் பலகாரங்கள் மற்றும் வறுத்த உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறார். திருவோணம் அப்படின்னா கேட்பது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க. இது மகரம் ராசியின் மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த நாள்ல உங்களுடைய ஆளுமையில ஒரு வசீகரமான ஈர்ப்பு இருக்கும். உணர்வு பூர்வமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். ஆனா அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடக்கூடாது. விஷயங்களை ஆழமா சிந்திச்சு பாருங்க. பேசுறத விட்டுட்டு மத்தவங்க சொல்றத கேக்கறதுல அதிக நம்பிக்கை வையுங்க.
இல்லத்தரசிகளுக்கு இது ஒரு சுய பராமரிப்புக்கான காலகட்டமா இருக்கு. உங்களுக்காக கொஞ்ச நேரத்தை ஒதுக்குங்க. கணவர் அல்லது குழந்தைகள் உங்களை மனதார பாராட்டலாம். வீட்ல ஏதேனும் ஆடம்பர பொருட்கள் வாங்க செலவு வரலாம். அண்டை வீட்டாருடன் தேவையில்லாத வெட்டி பேச்சுகளை தவிர்ப்பது அமைதிக்கு நல்லது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான நேரம். ஏன்னா திருவோண நட்சத்திரம் சரஸ்வதி தேவியின் நட்சத்திரமா கருதப்படுது. உங்களுடைய நினைவாற்றல் ரொம்பவே கூர்மையா இருக்கும். 10 மணியிலிருந்து 12 மணி நேரம் வரைக்கும் படிக்கணும்னு இலக்கு வையுங்க. நிச்சயமா நீங்க சோர்வடைய மாட்டீங்க. தினமும் கொஞ்ச நேரம் யோகா பண்ணுங்க. பங்குச்சந்தை வர்த்தகத்துடன் தொடர்புடையவங்க மார்க்கெட்டிங் போக்கை புரிந்து கொள்ள இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. நல்லா ஆராய்ச்சி செய்யுங்க. அறிக்கைகளை படியுங்க. சந்திரன் லக்னத்துல இருக்கிறதுனால நாம் நம்மை மட்டுமே மையப்படுத்திய சிந்திப்போம். அது வேணாங்க. உங்க துணையின் பேச்சுக்களையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை சொல்லட்டும். அவரவர்களின் கையை பிடித்துக்கொண்டு அவர்கள் பேசுவதை அன்போடு கேளுங்க.
மாலை 3:40 4:23 வரைக்கும் ராகு காலம் இருக்கு. அந்த நேரத்துல கொஞ்சம் மெதுவா செயல்படுங்க. யார்கிட்டயும் விவாதம் பண்ணாதீங்க.
அடுத்ததாக இந்த 2026இல் வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். புதன்கிழமை மகரம் ராசிக்கு சற்று தந்திரமானதுங்க. ஒரு சிறிய தவறு கூட ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அந்த நாளை ரெண்டு பகுதிகளா நீங்க பிரிச்சுக்கோங்க. சூரிய உதயம் முதல் மதியம் 1:11 வரை பத்திரகாலம் இருக்கு. அந்த நேரத்துல எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய வேண்டாம். மதியம் 1:11 வரை உங்களுடைய வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. எந்த புதிய தொடக்கத்தையும் செய்ய வேண்டாம். புது வீடு, பூஜை பொருட்கள், தங்கம், வெள்ளி அல்லது ஏதேனும் புதிய பாத்திரங்கள் வாங்கணும்னா மதியம் 1 மணி வரை காத்திருக்கிறது நல்லது. பழைய துணிகளை தரம் பிரிக்கவோ அல்லது வீட்டின் தேவையற்ற குப்பைகளை வெளியே கொட்டவோ இந்த நேரத்தை நீங்க தாராளமா பயன்படுத்தலாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். இல்லத்தரசிகளுக்கு மதியத்திலிருந்து நீங்க முழு பவர்ஃபுல்லா இருப்பீங்க. பொழுதுபோக்கு அல்லது உங்களுடைய மீடியா தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கெட்டதுங்கிற பேச்சுக்கு எல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. செவ்வாய் உங்கள் சுகஸ்தான அதிபதி 12ஆம் வீட்ல இருக்கிறதுனால வீட்ல சில சச்சரவுகளும் செலவுகளும் அதிகரிக்குது. ஆனா பயப்பட வேண்டாம்.
உங்க வாழ்க்கையில இந்த 2026ல வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் ஒரு முக்கியமான மாதமாகவே இருக்க போகுது. உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல புடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? அல்லது புடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த ஆண்டுல அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்பவே சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுடைய எதிர்காலம் உங்ககிட்ட தாங்க இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகள்ல தான் உங்களுடைய எதிர்காலமே அடங்கியிருக்கு.
கிரகநிலைகள் ஓரளவுக்கு பலன்களை கொடுக்கும். அது ஒரு வழிகாட்டி தான். ஆனா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு நாள்ல வானத்தில இருந்து பணம் கொட்டுவது கிடையாதுங்க. உங்களுடைய விடாமுயற்சியில தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்கு. சுய ஜாதகம் மற்றும் பிரபஞ்சம் இந்த இரண்டுக்கும் நடுவுல தான் மனுஷ வாழ்ந்துட்டு இருக்கான். அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? உங்க உழைப்புக்கான முழு ஊதியம் உங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்கிறது தான் உண்மையான அதிர்ஷ்டம். அந்த உண்மையான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த வருடம் முழுமையா கிடைக்க போகுதுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.